ஒருவருடைய கையை பார்த்தவுடன் வங்கி சேமிப்பு அவருக்கு அதிகமாக இருக்கும். வங்கியில பணம் சேர்த்து நிறைய வச்சிருப்பாரு அப்படின்னா, இந்த ஆயில் ரேகை இருக்கு இல்லையா, ஆயில் ரேகையிலிருந்து இப்படி சந்திரமேடு, இது சந்திரமேட்டு பக்கமா இப்படி மேலே எழும்பக்கூடிய ரேகைகள் நிறைய இருந்தா வங்கியில் சேமிப்பு அதிகமாக இருக்கும். பொன் பொருள் இதெல்லாம் நிறைய சேர்த்து வச்சிருப்பாரு. வங்கியில் சேமிப்பு தொகை அதிகமாக இருக்கும், வளர்ந்து இருக்கும். அதே மாதிரி பொன் பொருள் நிலம் வீடு இந்த மாதிரி நிறைய சொத்து பத்தெல்லாம் நிறைய சேர்த்து வச்சிருப்பாருன்னு அர்த்தம். இந்த ஆயில் ரேகையிலிருந்து கீழ் நோக்குன ரேகைகள் வந்தால் அந்த பொன் பொருள் அதை விற்று பணம் வருவதற்கு வாய்ப்புண்டு. நல்லா புரிஞ்சுங்க. மேல் நோக்குன ரேகை இருந்தால் சேமிப்பு அதிகமாகும். கீழ் நோக்குன ரேகை, ஆயில் ரேகையிலிருந்து கீழ் நோக்குன ரேகைகள் இருந்தால் உங்களுக்கு அந்த சேமிப்பை விற்று, அதாவது நிலபலம், சொத்து பத்து, நகை, பணத்தை விற்று பணம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். சேமிப்பு.